ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை வியாழக்கிழமை நான் செஞ்ச வேலைகள் தாங்க. புதன்கிழமை காலையில் குளிச்சுட்டு வாசலெல்லாம் பெருக்கி கோலம் போட்டு கிச்சனுக்கு வந்துட்டேங்க. கீரை குழம்பு கடையலான்னு எல்லாம் ரெடி பண்ணேன். கொஞ்சம் லேட்டாக எழுந்துக்கவே அவர் கீரை க்ளீன் பண்ணி கொடுக்க சொன்னால் அவரு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது பசங்க வந்தாங்க. அவங்க பாட்டி வீட்டில் தான் படுப்பாங்க. ஸோ அவங்கள ரெடியாக சொல்லிவிட்டு நான் சமைக்க வந்துட்டேங்க. நான் சமைச்சிட்டு இருந்தேன். அரிசி ஒரு பக்கம் போட்டுட்டு வாழைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு வதக்கி விட்டுட்டு இருந்தேங்க. பாருங்கள், அரிசி பொங்கி வந்துச்சு, வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. பசங்கள்லாம் ரெடியாகி கிளம்பிட்டாங்க, அவரும் கிளம்பிட்டாரு. ஸோ கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டேங்க. அடுப்பு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் சுத்தமாக கூட்டி பெருக்கி மாறி க்ளீன் பண்ணிட்டேங்க. அப்புறம் இருக்கிற துணி துவைச்சி போட்டுடலான்ட்டு துணி துவைச்சிட்டேன். துணி துவைச்சி போட்டால் அவர் இன்னும் 2 பேருக்கு எக்ஸ்ட்ரா சாப்பாடு கேட்டார். ஸோ எமர்ஜென்சின்றதுனால குக்கர்லேயே வச்சுட்டேன். குக்கரில் வச்சு இறக்கந்தும் அவங்களும் சாப்பாட்டுக்கு வந்தாங்க. சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நானும் சரி தயிர் இருந்தது, தயிர் சாதம் சாப்பிட்லான்ட்டு தயிர் சாதமும் வாழைக்காய் பொரியலும் வச்சு சாப்பிட்டுங்க. ஈவினிங் அன்னைக்கு அன்னாபிஷேகம் இல்லைங்களா, சரி கோயிலுக்கு போகலான்ட்டு எல்லோரும் குளிச்சுட்டு பசங்களெல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டேங்க. பால்கார் வந்தாங்க. ஸோ பால் வாங்கி காய வச்சிட்டோம்னா நைட்டுக்கு போயிட்டு வரத்துக்கு லேட் ஆச்சுனாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ பால் காய வச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு பசங்களை ஹோம் ஒர்க் பண்ண வச்சிட்டேங்க. இது வந்து எங்கள் மாமனார் மாமியார் இருக்கிற வீட்டில் பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், கோயிலுக்கு கிளம்பிட்டோம். சீக்கிரம் தாங்க கிளம்புனோம். பட்டு செம்ம மழை. ஸோ அதனால் கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. எல்லோரும் வீட்டுக்கு போகிறாங்க, அப்போ தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோம். ஸோ ரொம்ப ஜனமாக இருந்தது. வழியும் கொஞ்சம் சேரும் சகதியுமாக இருந்தது. சரின்னு ஸ்லோவாக அதிலே நடந்து மேலே கோயிலாண்ட போயிட்டோம். செம்ம ரஷ்ஷுங்க அந்த டைமில் கூட கோயிலில். நாங்கள் போகிறதுக்குள்ளே அன்னாபிஷேகம் முடித்து அதை கலைச்சிட்டு பூவால் அலங்காரம் பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ சரி அதை மட்டும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டோம். பாருங்கள், அன்னாபிஷேகம் முடிஞ்சிட்டு இருந்தது. நந்தி சாமி மேலே மட்டும் அன்னம்லாம் அப்படியே இருந்ததுங்க. ஸோ சரி சாமி நல்லா கும்பிட்டு அங்கேயே அன்னதானம் போட்டாங்க. சாப்பிட்டோம். சாப்பிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோங்க. காரில் தான் போயிட்டு இருந்தோம். ஓகே, அது மூத்தார் பையன், இவங்க 2 பேரும் மூத்தார் பசங்க. சரி, அவங்க அப்பா மறுபடியும் கார் எடுத்துன்னு எங்கேயோ போகிறாங்கன்னு குட்டி பாப்பா பின்னாடியே ஓடிட்டுருந்தா. இப்போ சரி நான் ஒரு கார் பார்க் பண்ணிட்டு வர போயிருந்தார். பாருங்கள், எங்கேயோ போகிறாங்கன்னு நின்று பார்த்துன்னே இருந்தா. சரி ஓகே, அவரும் கார் பார்க் பண்ணிட்டு வந்தார். அவர் அங்கே சரியாக சாப்பிடல. சரி அவருக்கு தோசை ஊற்றி கொடுக்கலான்ட்டு காலையில் சாம்பார் இருந்தது. சரி அவருக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டுங்க. அடுத்த மறுநாள் வியாழக்கிழமை காலையில் குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு டிவியில் சுப்ரபாதம் போட்டு விட்டுட்டாங்க. சுப்ரபாதம் போட்டுட்டு பால் அடுப்பு மேலே வச்சுட்டு சரி சுடு தண்ணி குடிக்கலான்ட்டு சுடு தண்ணி காய வச்சு குளிச்சிட்டாங்க.
குடிச்சிட்டு சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். முருங்கைக்காய் சாம்பாரும் சவு சவு கூட்டும் செய்யலான்னு சொல்லிவிட்டு அரிசி ஊற வச்சுட்டு காய்கறியெல்லாம் எடுத்து வச்சிட்டேங்க. ஒரு 7:30 ஆச்சு. லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்தது. சரி, முன்னாடி நாள் மதியம் செஞ்ச சாப்பாடு இருந்தது. சரி, தயிர் ஊற்றி கரைச்சி சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்தது. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். சரி, சாப்பிட்டு பசங்களாம் ரெடியாகி கிளம்பிட்டாங்க. சரி, இருக்கிற சாமான்த்தெல்லாம் கழுவிட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு துணி துவைக்கலான்னு போனேங்க. செம்ம மழை. அன்றைக்கி ஃபுல்லாக வியாழக்கிழமை ஃபுல்லாக மழை விடலைங்க. சரி, அது அது வேலை பார்த்தா நம்ம நம்ம வேலை பார்ப்போம்னு சொல்லிட்டு துணி துவைச்சி பாருங்கள் மழை எப்படி வருதுன்னு. தூறல் போட்டுனே இருந்தது, வேகமாக வருது, திருப்பி ஸ்லோவாக வருது. சரி, துவைச்சி மிஷினில் ட்ரை பண்ணி வச்சுட்டேங்க. அப்புறம் மதியத்துக்கு மேலே லைட்டாக வெயில் வந்தது. அப்போ தான் காய வச்சேன். அப்போட சரியாக ஆறலைங்க. பாருங்கள், மழை பெஞ்சுனே தான் இருந்தது. சரின்னு லைட்டாக ஆற போட்டு பூஜை ரூம் க்ளீன் பண்ணலான்ட்டு பூஜை ரூமில் இருக்கிற சாமானெல்லாம் பூஜை சாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சிங்கில் வச்சுட்டு பூஜை ரூம் ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டேங்க. அப்போ தான் பூஜை சாமான் மறுபடியும் எடுத்துன்னு போய் வைக்கிறதுக்கு ஆறிடும்னு எடுத்துன்னு வந்து வச்சுட்டாங்க. அது மறுநாள் மகாலட்சுமி பூஜை செய்யணுன்றதுனால ஃபோட்டோவும் எடுத்துன்னு வந்து தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேங்க. பாருங்கள், நான் லெமனும் பீத்தாம்பரி பவுடர்னு இருக்குது இல்லைங்களா, பூஜை சாமான் கழுவுறது, அதுவும் போட்டு தான் துலக்குவேன். ஸோ மாடை விளக்கு ஏற்றுற அகல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கழுவி தொடச்சி ஆற வச்சிட்டேங்க. ஆற வச்சுட்டு எல்லா ஃபோட்டோக்கும் பொட்டெல்லாம் வச்சுட்டேங்க. சந்தன குங்குமம் வச்சு விட்டாச்சு. பாருங்கள், இதுதாங்க நான் யூஸ் பண்ணுற பூஜை சாமானுங்க. இவ்வளோ சாமான் இருக்குது. ஸோ 2 வாரத்துக்கு ஒரு முறை தான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ எடுத்துன்னு வந்து வச்சுட்டு பூஜை ரூமில் அரிசி போட்டு வைக்கிற சாமிங்கெல்லாம் அரிசி போட்டு வச்சுட்டு பூஜை ரூமில் எடுத்துன்னு வந்து வச்சுட்டேங்க. இன்னும் மேலே காயில் கோலம் போட்டது, சரி காயட்டும்னு கீழே வச்சுட்டேன். கீழே வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டேங்க. சரி, நில வாசல்லாம் தொடச்சி ஈவினிங் வெளியே மழை பெஞ்சுனே தான் இருந்தது. இருந்தாலும் இருக்கட்டும்ன்ட்டு உள்ளே மட்டும் தொடச்சி ஃபேன் போட்டு ஆற வச்சிட்டேங்க. பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. அவங்க லஞ்ச் பாக்ஸு வாட்டர் பாட்டில் எல்லாம் கழுவிட்டு டீ கேட்டாங்க. டீ போட்டுட்டேங்க. டீ போட்டு கொடுத்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி மழை வந்ததுனால இல்லம் தேடி கல்வி டியூஷன் லீவு. ஸோ சீக்கிரமாக சமையல் செஞ்சலான்ட்டு அவரைக்காய் சாம்பாரும் வேர்க்கடலை சட்னியும் தாங்க செஞ்சுருந்தேன். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், சட்னி அரைச்சி தாளிச்சிட்டேன். இட்லி ஊற்றிருந்தேங்க. இட்லிக்கு அவரைக்காய் சாம்பார் வேர்க்கடலை சட்னியும் சூப்பராக இருந்தது. ஸோ துணி சரியாக ஆறல இல்லைங்களா, எடுத்து வந்து கட்டில் மேலேயே போட்டு ஆற வச்சு ஃபேன் போட்டு விட்டுட்டாங்க. எவ்வளோ துணி பாருங்கள், கோயிலுக்கு போனது அன்றைக்கி மார்னிங் குளித்ததெல்லாம். ஸோ பூஜை சாமான்லாம் ஆறிடுச்சு, கோலம் போட்டதெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. எடுத்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. பாருங்கள், இப்படி தான் நான் பூஜை சாமான்லாம் அரேஞ்ச் பண்ணுவேன். ஓகே, பூஜை சாமான் இப்படி தாங்க நான் அடுக்கி வைப்பேன். ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. Thank you, bye.